யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் இருபத்தி எட்டு. நம்பியாரும் தாசும் ஒருவரையொருவர் சட்டையை பிடித்து கொண்டு அந்த ஸ்டீல் ஃபேக்டரிக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். அந்த ஃபேக்டரியை சுற்றிலுமே போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். அங்கே உள்ள கமிஷனரை அரெஸ்ட் செய்வதற்காக காத்திருக்கின்றனர் அவர்கள். இப்போதைக்கு ஜெய் திவாகர் பற்றி சொன்னால் பல பல மேட்டர்கள் வெளியே வந்து அவரது மொத்த ஆயுள் மட்டுமல்ல, அவரது சொத்துக்களிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக எல்லாமே போய்விடும். அதனால் அவர் எந்த தகவலையுமே சொல்லாமல் தீபனுக்கும் தனது மகனுக்கும் வந்த சண்டையில் இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் சுட்டு கொண்டு செத்துவிட்டனர் என்று தகவல் சொல்லியிருந்தார். முதலில் தீபனின் ஆட்கள் தான் நம்பியாருக்கு தகவல் கொடுத்தனர். அவ்வளவுதான். என்னதே என் குல வாரிசா நினைச்சிருந்தவன் இப்படி அநியாயமா செத்து போயிட்டானா என்று வேதனையில் அவனது உடலை பார்த்து அழுது கொண்டிருந்தவரிடம் அங்கே இருந்த அவர்களது ஆட்கள் வந்து இங்கு நடந்ததையெல்லாம் சொல்லிவிட்டனர். அதில்தான் இருவருமே சண்டை போட்டு முட்டிக்கொண்டு ஒருத்தர் சட்டையை இன்னொருத்தர் பிடித்து கொண்டு நின்றிருந்தனர். நீதாண்டா நீதாண்டா என் மகனையும் சேர்த்து கெடுத்துட்ட. இங்க பாரு, நான் அன்னைக்கே சொன்னேன் கொஞ்சம் பொறுமையாயிரு, மெதுவா அவங்கள எல்லாத்தையும் ஊற விட்டே ஓட விடலான்னு படிச்சு படிச்சு சொன்னல, ரெண்டு பேர்கிட்டயுமே சொன்னனே. இப்ப என்னையே என் மகனுக்கு கொல்லி போடும்படி ஆக்கிட்டியே. நீயெல்லாம் எவன் கையிலையாவது அடிபட்டு தான் சாக போற பாரு. அடே, என்னால ஒன்னும் உன் மகன் சாகல சரியா? உன் மூத்த மகன் தான் கூட பிறந்தவனையே ஆஸ்திக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு கொலை செய்ய வந்தான். அது கடவுளுக்கே பொறுக்கலை போல. ஆனா என் மகனை சுட்டது தீபந்தான். அதுக்கு உன்னையும் அவன் மகனையும் நான் பழி வாங்குவேன்டா. நீங்க அப்பனும் மகனும் தானடா ஏதோ சதி வேலை பண்ணி என் மகனை இங்க அழைச்சு வந்திருக்கீங்க. இதுக்கு நான் என்ன செய்ய போறேன்னு மட்டும் பாருடா என்று நகமும் சதையுமாக இருந்த இருவருமே அப்படியே நண்பர்களாக இருந்த தங்களை மறந்து மகன்கள் செத்ததுமே பரம எதிரியாகி மாறிவிட்டனர். அங்கு வந்த போலீஸ் இரண்டு பேரின் உடலையுமே தூக்கி கொண்டு போய்விட்டனர். இருவருமே ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டு அடுத்து நடக்க வேண்டியதை பார்க்க போனார்கள். அப்போது நம்பியாரோ, இந்த திவாகர் தான் என் மகனை சுட்டுட்டானே, அவனை ஜெயில வச்சே போட்டு தள்ளியிருக்கணும், பத்து வருஷமா தப்பிச்சிட்டு இருக்கான், இருடா இரு என்று கோபத்தில் கர்ஜித்தவருக்கு இன்னும் தான் செய்த தவறின் அளவு புரியவே இல்லை. தன் மூத்த மகனை இழந்தும் கூட மனசாட்சி இன்னும் குற்றத்தை உணராமல் குருடாகவே இருக்கிறது. யசோதா தான் அவரது சட்டையை பிடித்து கிழித்து அழுதார். ஒருத்தனை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பணத்துக்காக ரவுடியாக்கி அப்படியே அவனோட வாழ்க்கையையும் நாசமாக்கிட்ட. மூத்தவனுக்கும் உன் பணத்தாசைய அவனுக்கும் ஊட்டி ஊட்டி அவனும் பணத்தாசை பிடிச்சு பண வெறியில திரியிறான். அவனும் இப்ப செத்து போயிட்டான். அவனை கொன்னதே நீதான். உன்னோட பண ஆசைதான், நீ செஞ்ச பாவம் தான் இப்படியெல்லாம் திரும்ப வந்துகிட்டு இருக்கு. இனி இந்த பணம் எதுக்கு சொல்லு? அதை நீயே வச்சு அவிச்சு வச்சு மூணு வேளைக்கும் சாப்பிடு. நான் என் மகளோடையே எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் என்று அழுதார் அவர். தீபனுக்கு மனைவியும் ஒரு மகள் ஒரு மகனும் உண்டு. மனைவியும் ஒரு பெரிய பிசினஸ் மேனின் மகள்தான். இப்போது அவளது அப்பாவின் ஃபேக்டரியிலேயே இவர்கள் இந்த வேலையை செய்து அவளது அப்பாவையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும் அளவுக்கு மாற்றிவிட்டனர். தனது கணவன் இப்படி இறந்து விட்டானே, இனி எங்கே இங்கே வாழ்வது என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். அவளது அப்பாவோ இப்போது வீடு தேடி வந்து மகளையும் பேர பிள்ளைகளையும் உடனே வந்து தன்னோடு அழைத்து சென்று விட்டார். பணம் பணம் என்று பறந்து பறந்து பாவத்தையெல்லாம் செய்து சேர்த்து வைத்த பணத்தை அனுபவிக்க மகன்கள் இல்லை. இப்போது ஒரே ஒரு மகள்தான் இருக்கிறாள். அப்படியே தன்னுடைய தலையில் கையை வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்தவருக்கு ஜெயினால் தான் பட்ட கஷ்டங்களை நினைத்து அவனை எதற்கு பெற்றோம் என்று வருந்தினார். தீபன் தான் தனக்கு தோள் கொடுத்து விழுதாக தாங்கி நின்றான். இப்போது அவனும் இல்லை என்றதுமே மனம் சோர்ந்து போய் பாதி செத்து விட்டார் மனிதர். ஆனாலும் கோபமும் பழியுணர்ச்சியும் பணத்தின் மீதான ஆசையும் கூட கொஞ்சமும் குறையவில்லை அந்த மனிதன் என்னும் மிருகத்துக்கு. தாஸ் தன்னுடைய மகனின் கல்யாணத்திற்காக காத்திருந்த வேளையிலேயே இப்படியாகி விட்டதே. மனைவியும் இல்லை, மகனும் தான் சேர்த்த பணத்தை அனுபவிக்காமல் செத்து போய்விட்டானே. இனி நான் மட்டும் உயிரோடு இருந்து என்ன செய்ய என்று யோசித்து வேதனையோடே இருந்தார். அதை விடவும் தாசோ, இந்த தனுஷையும் திவாகரனையும் கொல்லணும், அவனுங்க வந்ததாலதான் என் மகன் செத்து போயிட்டான், அவனுங்களை உடனே போட்டு தள்ளணும், என்ன செய்யலாம் என்று மகனின் உடலை பிணவரையில் வைத்துக்கொண்டு யோசித்துக் கொண்டிருந்தார். மருத்துவமனையில் அத்தனை காயத்திற்கும் தையல் போட்டும் கூட ஜெயிற்கோ மயக்கமே வரவில்லை. அவனுக்கு தன்னுடைய குழந்தைக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்கின்ற பரிதவிப்பு. அந்த பதட்டம்தான் மற்ற எல்லாவற்றையும் பின்னாக தள்ளி இருந்தது அவனுக்கு. எவ்வளவு ஆசை ஆசையாக பார்த்து பெற்றெடுக்க வேண்டிய குழந்தை இது. இவ்வளவு தூரம் மெயில் போட தெரிந்தவளுக்கு இதை சொல்லக்கூட மனதில்லையா? இப்போது வந்து அவளும் அடி வாங்கி என் குழந்தையையும் ஆபத்தில் கொண்டு வந்து விட்டிருக்கிறாளே என்று மீண்டும் மீண்டுமாக அகல்விழியின் மீதுதான் கோபம் வந்தது அவனுக்கு. அந்த கோபத்தோடே பெட்டிலிருந்து எழுந்தவனை நர்ஸ் ஓடி வந்து பிடித்து கொண்டார். சார் சார் நீங்க எழுந்திருக்கவே கூடாது சார், அவ்வளவு காயமும் அதுக்கு தையலும் போட்டிருக்கீங்க, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க என்று சொல்லியும் கேட்காமல் அவரது கையை தட்டி விட்டுவிட்டு வெளியே வந்து விட்டான். அவனை பார்த்ததுமே திவாகர் ஓடி வந்து அவனை பிடித்து தாங்கிக் கொண்டு, ஏய் நீ ஏன்டா எழுந்து வந்த? உன் உடம்புல பாரு அவ்வளவு தையல் போட்டிருக்கு, வா நீ முதல்ல உள்ள போய் படு, டாக்டர்ஸ் வந்தா திட்டுவாங்கடா என்று உள்ளே அழைத்துச் செல்ல முயன்றான் அவன். தனுஷும் ஓடி வந்து அவனை மற்றொரு பக்கமாக தாங்கி பிடித்து கொண்டான். இல்ல, அவளுக்கு என்னாச்சுன்னு நான் பார்க்கணும், டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, குழந்தைக்கு ஒண்ணும் ஆகாதுல? டாக்டர்ஸ் இன்னும் வெளியவே வரலடா, நீ பயப்படாத, அவளுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா? அவ எப்படி இருக்கான்ல எனக்கு தெரிய வேண்டாம், என்கிட்ட இதெல்லாம் அவ சொல்லவே இல்லை. அவளை எப்படி இவனுங்க கடத்தினானுங்க, இதுக்கு காரணமானவன் யாருன்னு கண்டுபிடிச்சியா? அவனை வெட்டி இறாளுக்கு இறையா போடணும்டா என்று கத்தினான் ஜெய். ஐயோ நீ முதல்ல இப்படி மசம் பிடிச்சு கத்தாதடா, தையல் பிரிஞ்சு போயிரும், அப்புறம் உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். என்ன நடந்தாலும் எதுவானாலும் நம்ம இதை தாங்கித்தான் ஆகணும் சரியா? யாருக்கு என்ன இருந்தாலும் நாம் அந்த உயிரை திரும்ப கொண்டு வர முடியாதுடா, நீ நிதானமா இரு என்று சமாதானப்படுத்தினான் திவா. ஆனால் ஜெய்யோ, இல்லடா அவளை நான் பார்க்கணும், அவளுக்கு நாலு அறைய பலார் பலார்னு அடி கொடுத்தா தான் என் மனசாரும், எதுக்குமே அவகிட்ட நிதானம் இல்ல, என்ன அடிச்சா நானே தாங்கிக்குவேன், இவ எதுக்குடா இடையில வந்து விழுந்தா, எல்லாத்துலயும் அவசரம் அவசரம் என்றவனோ ஆபரேஷன் தியேட்டரின் உள்ளே செல்ல இடித்துக்கொண்டு பிரச்சனை செய்தான். அதை பார்த்த நர்சுகள் ஓடி வந்து அவனை பிடித்து, சார் ஏற்கனவே குழந்தைக்கும் பிரச்சனை உங்க மனைவிக்கும் பிரச்சனை, எந்த நிலைமை இங்க எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாம இருக்கு சார், ரெண்டு உயிருமே இப்ப முக்கியம், டாக்டர்ஸ் உள்ளெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க, கொஞ்சம் நீங்க பொறுமையா இங்க உட்காருங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஊசி போட்டு தூங்க வைக்க வேண்டியதா தான் இருக்கும் என்று சத்தம் போட்டனர் அவர்கள். இதற்கு மேல் டானாக இருந்தாலும் சரி, ஊரையே அலறவிடும் ரவுடியாக இருந்தாலும் சரி, உள்ளே போக அனுமதி இல்லை என்றதும் வெளியே சேரிலேயே அரை மயக்கத்திலேயே இருந்தான்.
நான் நான் என் குழந்தை வர வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். உங்க டாக்டர்ஸ் கிட்ட சொல்லி வைங்க, என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உங்க ஆஸ்பத்திரியும் இருக்காது, உங்க டாக்டர்ஸும் இருக்க மாட்டானுங்க, கொன்றுவேன் எல்லாரையும் என்று விட்டு தலை சாய்த்து அமர்ந்திருந்தான். திவா இப்படி ஒரு நிலை வருமென்று யோசித்திருந்தான் தான். ஆனால் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவில்லை. வாசு அவனிடம் பேசும் பொழுதே சொல்லியிருந்தான். அதனால்தான் திவாவுமே இரண்டு பேருக்கும் ஏதும் ஆகிவிடக்கூடாது என்று துரிதமாகவே செயலில் இறங்கிவிட்டான். அவன் வரவில்லை என்றால் கண்டிப்பாக ஜெய்யின் நிலைமையும் அகல்விழியின் நிலையும் கூட இப்போது அடக்கம் பண்ணும் அளவிற்குத்தான் வந்து நின்றிருக்கும். ஜெய்யாவது பல போராட்டங்களை கடந்து வந்திருப்பதால் அடிதடி வெட்டுக்காயம் எல்லாம் தாங்கிக் கொள்வான். ஆனால் அகல் அப்படி இல்லையே. அவளது உடல் அடியை தாங்கியதை விடவும் அவளது வயிற்றிலிருந்த குழந்தைக்குத்தான் இப்போது அதிக பாதிப்பு. எவ்வளவு நேரம் அமைதியாக இருந்திருப்பார்கள் என்று தெரியாது. நர்ஸ்களோ வெளியே ஓடி வந்து, சார் சார் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, ஆனா குறமாத குழந்தைங்கிறதுனால உடனே இன்குபேட்டர்ல வச்சுட்டோம். குழந்தை மூச்சு விட சிரமப்படுறதால மெடிசின்ஸ் எல்லாம் மாட்டியிருக்கோம். நீங்க குழந்தைய பார்க்கணும்னா அங்கதான் போய் பார்க்கணும். எனது என்னாச்சு என்று அவர் பேசியதை புரிந்தும் புரியாமலும் எழுந்து நின்றவனால் நிற்க கூட முடியாமல் போனதும் மீண்டும் சேரில் அமர்ந்து கொண்டான். அவனது தோளை பற்றி அமைதியாக இருக்கும்படி சொன்ன திவாவோ நர்சிடம் எல்லா டீட்டெயிலும் கேட்டுவிட்டு பொறுமையாகவே அவனிடம் சொன்னான். அவன் இப்போது இருக்கும் கோபத்தில் யாராவது ஏதாவது சொன்னால் கூட தாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாத அளவுக்கு மூர்க்கம் ஏறியிருந்தது. தீபன் அடித்ததுமே தாஸ் பேசியதுமே எல்லாம் சேர்த்து அவர்களை துவம்சம் பண்ண நினைத்தவனை இப்படி உட்கார வைத்திருந்த கோபம், அதுவுமில்லாமல் இப்போது தன்னுடைய குழந்தை உயிருக்கு போராடும் நிலையில் இருக்கிற வேதனை என்று எல்லாமே அவனை ஒரு மாதிரி மூர்க்கத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. ஜெய் ஜெய், குழந்தைய பார்க்க போகலாம் வாடா. அகலுக்கு இன்னும் ஆபரேஷன் போயிட்டு இருக்கு போல. குழந்தைய அவசரமா வெளியே எடுத்திருக்காங்க. அவளுக்கு வயிற்றுல கம்பி குத்தி கிழிச்சிருக்கிறதால தையல் போடுவாங்க போலடா. இன்னும் அவ நிலைமை என்னன்னு டாக்டர்ஸ் எதுவுமே சொல்லல. குழந்தையுடைய நிலைமையும் மோசமா தான் இருக்கு. ப்ளீஸ் போய் பார்த்துட்டு வந்துருவோண்டா. இல்ல, நான் பார்க்க வரமாட்டேன். அவன் எனக்காக போராடி மீண்டு நல்லபடியா வந்து பிறந்திருக்கான். இப்ப நான் ஓடி போய் பார்த்தேன்னா அவன் எனக்கு இல்லாம போயிட்டானா நான் என்ன பண்ணுவேன் திவா? வேண்டாம், நான் அவனையும் பார்க்க மாட்டேன், அவளையும் பார்க்க மாட்டேன். துரோகி, என்னை கொல்றதுலயும் அவசரம், என் மகனை கொல்றதுலயும் அவளுக்கு அவசரம்தான். அவனுக்கு வேண்டாண்டா, என் மகன் மட்டும் என்கிட்ட பிழைச்சு வரட்டும் போதும் என்றவன் அதே அரை மயக்கத்தில் போய் படுத்து கொண்டான். திவாவிற்கு இப்போது தாம் என்ன செய்ய வேண்டுமென்றே தெரியவில்லை. தனுஷோ பாவம், ஜெய்யிற்கு இப்படியாகிவிட்டதே என்று ஏற்கனவே வருந்தி கொண்டிருந்தான். அந்த தாஸ் கண் முன்னாக கிடைத்தும் கூட அவனை கொல்ல முடியாமல் போய்விட்டதே என்று கோபம் இயலாமை எல்லாம் இருந்தது. ஆனால் அது மாறி அகல்விழி அன்னிக்கு என்னவாயிற்றோ என்று பதற்றம் வேறு இருந்தது. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்றென்றால் தன் ஜெய் அண்ணாவின் நிலைமைதான் என்ன என்று யோசித்துக் கொண்டிருந்தான். குழந்தை வேறு இப்படி குறை மாதத்தில் பிறந்து போராடி கொண்டிருக்கிறதே, குழந்தைக்கு மட்டும் ஏதும் ஆயிற்றென்றால் என்ன செய்ய முடியும்? அவரை சமாதானப்படுத்தவே முடியாதே.
எப்படியான இக்கட்டான நிலைமையில் வந்து நிற்கிறோம் தாம் என்று வருந்தி திவாவின் கைகளை பிடித்து கொண்டான் தனுஷ். திவா அவனது கையையும் தட்டி கொடுத்து கொண்டே ஜெய்யினை போய் பார்த்துவிட்டு அவன் உடல் அசைவதை வைத்து அவன் பாதி தூங்கியும் மயங்கியும் இருக்கிறான் என்று கணித்து விட்டான். இப்போது என்ன சொன்னாலும் கூட அது அவனை சமாதானப்படுத்தாது என்று அமைதியாகவே ஆபரேஷன் தியேட்டர் வாசலிலேயே நின்று விட்டான். அந்த நேரம் வாசு போன் பண்ணினான். அதை பார்த்து இவங்கிட்ட என்ன பதில் சொல்றது என்று யோசித்து கொண்டிருந்தவன், எப்படியும் உண்மை நிலையை நம்ம சொல்லித்தான் ஆகணும் என்று போனை எடுத்து எல்லாவற்றையுமே ஒன்று விடாமல் சொல்லி முடித்து விட்டான். அப்போது வாசு சொன்னதோ, ஏன் தங்கச்சியெல்லாம் யாரும் குறை சொல்லக்கூடாது திவாகர், அது சரியில்லை, நீங்க எடுத்த ஆயுதம் அது உங்களை சார்ந்தவங்களுக்கு திரும்பி கிடைக்குது இப்போ, அதுல ஏன் தங்கச்சி என்ன தப்பு செஞ்சுட்டா? அவ செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், ஜேசிங்கிற டான கொலகாரனை நேசிச்சது மட்டும்தான். அவ அந்த மாதிரி உண்மையா நேசிச்சதுனால மட்டும்தான் விஷத்தை வச்சதையே அவ சொல்லியிருக்கா. இல்லைனா அவனை கொன்னுட்டு போறதுக்கு என் தங்கச்சிக்கு எவ்வளவு நேரமாயிருக்கும்? அவளும் குழந்தையும் உயிரோட எழுந்து வந்து மறுபடியும் இதே மாதிரி ஜெய்கிட்ட வந்து காதலுக்காகவும் தன்னுடைய மகனுக்காகவும் யாசிச்சு நிக்கிறதுக்கு அவ செத்து போறதே மேல்தான். அதுக்காக மட்டும் வேண்டிக்கோங்க, நான் அங்க வரேன், எதுவா இருந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம் என்று போனை வைத்து விட்டான் வாசு. அவன் சொன்னதை கேட்டு அதிர்ந்து போனான் திவா. அப்போது திவாவின் முன்பு டாக்டர்கள் சோகமான முகத்தோடு அவனது முன்பாக வந்து நின்றனர். அவர்களை பார்த்ததுமே என்ன நடந்திருக்கும் என்று யூகித்து மனதை கல்லாக்கி கொண்டு அவர்களை பார்த்தான். அரை மயக்கத்தில் இருந்த அவனது காதில் ஜெய் என்று அகல்விழி அழைப்பது போன்று இருக்கவும் கண்களை திறந்து பார்த்தான். அவள் அங்கில்லை. கனவா நிஜமா என்று கண்களை கசக்கி பார்த்ததுமே அவள் இல்லை என்று உணர்ந்தவன் உடனே எழுந்து ஐசியூவை நோக்கி ஓடினான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.